Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.
ECR சாலையில் காரில் சென்ற பெண்களை துரத்திய சம்பவம் தொடர்பாக துணை ஆணையர் கார்த்திகேயன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ECR நோட்டில் நடந்த சம்பவத்திற்காக கானத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் நேற்று கூறியபடி 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் 7 குற்றவாளிகள் கண்டறியப்பட்டது. அதில் இப்போ நம்ம ஏற்கனவே 4 குற்றவாளிகள் அதில் கைது பண்ணியிருக்கோம். இதில் இன்னொருவர் சந்துரு அப்படின்ற நபரும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இன்னும் இந்த வழக்கில் இன்னும் ஒரு 2 குற்றவாளிகள் கைதுபட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கு தனிப்படை அமைச்சு அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறோம்.
சார், அந்த சந்துருவோட பேக்ரவுண்ட் இப்போ பிடிச்சிருக்குன்றீங்க, இப்போ விசாரிச்சிருக்கீங்க, அவரோட பேக்ரவுண்ட் என்ன சார்? அவர் யாரு, என்ன படிச்சா? அது
இதுக்கு முன்னாடி ஏதோ வழக்கு இருக்கா சார் அவர் மேல? எதுவும் முன் வழக்கு?
சந்துரு மேல அவர் கேட்டபடி ஏற்கனவே வழக்கு இருக்கு. சிட்டி லிமிட்ல 2 வழக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஒரு ஜே நகர் காவல் நிலையத்திலையும் இன்னொரு கோட்டூர்புரம் காவல் நிலையத்திலையும் ஒரு கடத்தல் வழக்கும் ஒரு இது சீட்டிங் வழக்கும் 2 வழக்கு இருக்கு அவர் மேல.
அந்த கார்ல வந்து அரசியல் கட்சியோட கொடி கட்டப்பட்டிருந்துச்சு.
சார் சந்துரு அவருடைய
அதுக்கான காரணம் எதுவும் கட்டப்பட்டு இவரோட அரசியல் பின்புலம் எதுவும் இவர் அரசியல் பின்புலத்தை சார்ந்தவரா? அது எதுவும் தெரிய வந்து
இல்ல, கொடி நேற்று சொன்னதுபடியே வந்து அவருடைய நெருங்கிய நண்பர் சந்தோஷ் அப்படின்னு ஒருத்தர் நேற்று கைது பண்ணியிருக்கோம். அவருக்கும் பல வாகனங்கள் இருக்கு. அவருடைய பழக்கமும் இந்த மாதிரி வாகனத்துல கொடி கட்டுற பழக்கம் உண்டு. அவர் தான் இந்த ஒரு கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி இப்ப கொடியை கொடுத்து இதை கண்டிப்பா நீ போடணும்னு இருக்காரு. இவரும் அதை பயன்படுத்தி டோல்ஸ் அவாய்ட் பண்றதுக்கு, லாங் டிரைவ்லாம் போகும்போது டோல்ஸ் அவாய்ட் பண்றதுக்காக தான் முக்கியமா நாங்க அந்த கொடியை பயன்படுத்தினா சொல்றாங்க.
சார், கொடி கட்டினா டோல்கேட் வாங்கணும் ஒரு சட்டம்.
அப்படிலாம் கிடையாது, அது ஒரு சும்மா இதுக்காக.
சார், அந்த சந்துருவோட உறவினர்கள் வந்து சில பேர் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு தகவலா அவங்க வீட்டாண்ட எல்லாருமே விசாரிச்சப்ப தெரிய வருது. அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன சார், அதையும் சொல்லுங்க சார். என்ன பிரச்சனை?
பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு பெருசா இல்ல. அவர் வந்து 2019 ஒரு கல்லூரியில படிச்சிருக்காரு.
யாரு
சந்துரு பாஸ் அவுட் 2019 பாஸ் அவுட் ஆயிருக்காரு. ட்ரிபிள் இ படிச்சிருக்காரு, டிப்ளமோ இன் ட்ரிபிள் இ படிச்சிருக்காங்க. அவருக்கு நிரந்தரமான ஒரு தொழில் எதுவும் கிடையாது. ஒரு செல்போன் கடையை வச்சு வந்திருக்காரு. அது சம்பந்தமா தான் ஒரு வழக்கும் பதிவு பட்டிருக்கு பின்னாடி ஒரு சீட்டிங் கேஸ்ல செல்போன் சரியா கொடுக்கல வைக்கலன்ட்டு. அதன் பிறகு திருப்பி இப்ப ஒரு பெரிய நிரந்தரமான வேலை அவருக்கு ஒன்றும் பெருசா இல்லை. வண்டி வாகனங்கள் வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
சார் சந்துருடைய
அதுல வேற ஒன்றும் அதுல பெருசா சொல்றதுக்கு இல்லை.
சார்? அவரு திமுக இல்லன்னு நீங்க சொல்றீங்க, சொல்லிட்டீங்க நேத்து. இப்போ அவர் பேக்ரவுண்ட், அவங்க ஃபேமிலியிலே நிறைய பேர் மற்ற கட்சியில இருக்காங்களா இல்ல? ஏன்னா ஒரு கட்சியை டேமேஜ் பண்ணும்போது அவங்களோட
உறவினர் ஒருத்தர் கூட கட்சியில இருக்கிறதா தகவல் இருக்கு.
சார் அவருடைய தாய் மாமா திமுக இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க.
ஃபுல் ஃபேமிலி எல்லாமே
அதை பத்தி என்ன விசாரணை பண்றாங்க? அவருடைய சந்துருவோட தாய் மாமா வந்து திமுக பிரமுகர்
இல்ல, இப்போ அது இப்ப நான் வழக்குக்கு அது தேவைப்படல. வழக்குக்கு தேவைப்பட்டுருந்துச்சுன்னு சொன்னா அவரு அவங்களுடைய பின்புலத்தை திருப்பி விசாரிக்க வேண்டிய கூட்ட கட்டாயம் இருந்துச்சுன்னு சொன்னா புலன் விசாரணை அதிகாரி அது சம்பந்தமா மேற்கொள்வார்.
அவங்க மாற்று கட்சியிலயும் இருக்காங்க பல்வேறு நம்பர்ல குடும்பத்துல. தாய் மாமன் வந்து அதிமுக இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இருக்கிறது, இருக்காங்க.
உண்மையா?
தாய் மாமா ஆமா இருக்கா.
தாய் மாமா அவங்க குடும்பமே பரம்பரையா நகர செயலாளர் அப்படிலாம் சொல்றாங்க.
இல்ல, இது வந்து இந்த வழக்கு மட்டுமே நீங்க பார்த்தா சரியா இருக்கும். இது நீங்க கேட்கிற கேள்வி வந்து மற்ற கட்சிகள் இருக்காங்களான்னு கேக்குறீங்க. அது வழக்குக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம விசாரிப்போம். இருக்கிறது உண்மைதான்.
சார், அந்த கார் வெஹிக்கிளுடைய ஓனர் வந்து கட்சிக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சார் வாகனத்தில் வந்தவங்க
யாருங்க?
இந்த கார் வெஹிக்கிள் இப்ப நீங்க பறிமுதல் பண்ணீங்க, அது வந்து திமுக கட்சிக்கு ஒருத்தர், அது உண்மையா சார்?
ஆமா ஆமா. இல்ல, கார் வெஹிக்கிள் அப்படின்றது வந்து வெங்கடேசன் ஒரு லித்வான் ஒருத்தருடைய ஊட்டி பிரமுகருடைய ஒரு பையன் தான் அந்த வண்டியை வச்சிருக்காங்க. அது அவங்களோட குடும்ப பேக்ரவுண்ட் வேற வேற இதுல இருக்கலாம். அது ஒன்றும் அது இந்த வழக்குக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. தேவைப்பட்டா அவருடைய புலன் விசாரணை அதிகாரி சும்மா விசாரிப்பார்.
வாகனத்தில் வந்தவங்க மது அருந்திருக்காங்க சொல்றாங்க சார், அது உண்மையா?
என்னங்க?
வாகனத்தில் வந்தவங்க மது அருந்திருந்தாங்க
இல்ல இல்ல, மதுலாம் எதுவும் அருந்தல. அவர் மது அருந்தல.
சார், சந்துரு பயன்படுத்திய கார் வந்து நேற்றே நீங்க சொன்னீங்க நாகர்கோயில்னு, அது முழு விவரம் என்ன சார்?
ஆமா.
இவ்வளவு 6 மாசமா ரெஜிஸ்ட்ரேஷன் மாத்தாம எப்படி அவங்க ஓட்டியிருந்தாங்க?
இல்ல, அந்த வாகனம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபருடைய வண்டி.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். பேர் சொல்லலாம், பேர் மாத்தாம சும்மா சொல்லலாம்
அதன் பிறகு இல்ல, அது ஓனர் பேர்ல இருக்கு. அதன் பிறகு அது வழி வழியா வந்துதான் இவர் கடைசி அனீஷ்னு ஒரு நண்பருக்கு வந்து அவர் மூலமா தான் இவருக்கு வருது. ஸோ அவர் தான் இவர் ஒரு 6 மாசமா வச்சிருக்காரு கையில. அவர் வாங்கிட்டு திருப்பி அனீஷ் கொடுக்காம அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு.
சார், துரத்தியதற்கான காரணம் என்னன்னு இவர்கிட்ட எதுவும் கேட்கப்பட்டதா?
சார், இந்த பாதிக்க
விசாரணை எதுவும் நடத்தப்பட்டதா? துரத்தியதற்கான காரணம் என்ன எதுவும் சந்துரு சந்துரு
வண்டி கொடுத்ததுக்கு இல்ல, சந்துரு வந்து வண்டியை சும்மா ஓட்டிட்டு போறேன்னு வாங்கிட்டு வர்றாரு, அவ்வளவுதான்.
இல்ல, அந்த அளவுக்கு விரட்டல்
வாங்கிட்டு வந்து திருப்பி அனீஷ்க்கு திருப்பி கொடுக்கல. அவர் அனீஷே வந்து சந்துரு ஒரு மரமா தேடிட்டு இருக்காரு.
இல்ல, இவர்களை துரத்தியதற்கான காரணம் துரத்தியதற்கான காரணம் பெண்களை துரத்திட்டு
துரத்திருக்காரு சார்.
ஆமா, அதெல்லாம் நேத்தே நம்ம சொல்லிட்டோம்.
வந்ததுக்கான காரணம்.
அது புலன் விசாரணையில நம்ம என்னன்னு அதை ரிவீல் பண்ணுவோம்.
சார், அந்த பாதிக்கப்பட்ட சைடுன்னு சொல்றாங்க, நாங்க 40-50 கிலோமீட்டர் வேகத்தில் தான் வந்தோம். ஆனா அதே வேகத்தை அவங்க ஃபாலோ பண்ணி என் கூட வராங்க. அவங்க ஒண்ணு அவங்க வேகமா போயிருந்தா இல்லை எங்களோட ஸ்லோவா இருக்கலாம். பட் நாங்க எந்த வேகம் போனோம் அது மிதமான வேகத்துல எங்களை ஃபாலோ பண்ணி எங்க கூடவே வராங்க அப்படின்ற மாதிரி அவங்க.
இல்ல, அதாவது ஒவ்வொருத்தர் வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு கருத்துக்களோட நம்ம வரலாம், தப்பு கிடையாது. அது அவங்களோட ஒப்பீனியனா இருக்கலாம். புலன் விசாரணையில என்ன நம்ம கொண்டு வரமோ அதை கரெக்டா நியூட்ரலா சரியான முறையில அதை நம்ம விசாரணை செய்வோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. சரியான
அண்ணாமலை சொல்லிருக்காரு, இது மாதிரி வந்து அந்த வண்டி உரசல்னாலதான் அவங்க சண்டை வந்துச்சு, போலீஸ்காரங்க தவறான செய்தியை வெளியிடுறாங்க, இது வந்து உண்மைக்கு புறமானது, அவங்கள வந்து அவங்க திருத்திக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, இது நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து புலன் விசாரணை முடிஞ்சு இறுதி அறிக்கை தாக்கல் செய்வோம். அது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். அதுல என்ன அதுல அவுட்கமோ அது கரெக்டா இருக்கும்.
சார். இப்போ அந்த சந்துருவை எங்க பிடிச்சிங்க அதை சொல்லணும்.
Thank you.
அதுக்கப்புறம் அவர் பண்ண இதுல அவர் எப்படி தப்பிச்சு போனாரு? யாராவது அவருக்கு அடக்கலம் கொடுத்தாங்களா?
இல்ல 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 இல்ல, அதாவது சந்துரு கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கோம். இன்னைக்கு கைது செஞ்சிருக்கோம். அது மட்டும் தான் இப்போதைக்கு நாங்க சொல்ல முடியும்.
அதான் எங்க பிடிச்சிங்க, அவர் எப்படி தனிப்படையில பாராட்டினீங்கல்ல
இல்ல, அதெல்லாம் புலன் விசாரணைக்கு உட்பட்ட, இல்ல நீங்க கேட்கறதெல்லாம் புலன் விசாரணைக்கு உட்பட்ட கேள்விகள், அது தேவையில்லை.
சார்? குற்றவாளிகளின் புகைப்படம் எல்லாம் மறைக்கப்படுது அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு.
புகைப்படங்கள் காமிக்கிறது மற்ற எதுவுமே எல்லாமே வந்து நம்ம புலன் விசாரணை அதிகாரி சம்பந்தப்பட்ட
இல்ல சார், பாதிக்கப்பட்டவங்களுடைய எல்லா தகவலும் நம்மளுக்கு வெளியே இருக்கு. ஆனா குற்றவாளிகள் நம்ம
இல்ல நம்ம அபிஷியலா நம்ம காவல்துறை சார்பா இருந்து எதுவுமே நம்ம வெளியே கொடுக்கல. நேற்று தான் முதல் முறை உங்களை சந்திச்சு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு உங்களுக்கு இது சொல்லியிருக்கோம்.
அதே பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட அடையாளம் மட்டும் முழுக்க முழுக்க வெளியே தருது, ஆனா அவங்க
இல்ல
அது தெரியுது.
குற்றவாளிகளோட தெரிய மாட்டேது அப்படின்ற மாதிரி அவங்க வருத்தத்தோட சொல்றாங்க.
இல்ல இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு புலன் விசாரணை சம்பந்தமா எதுவும் கேட்காதீங்க.
சார், ஒரு போட்டோ தான் வந்திருக்குது.
இல்ல
இப்ப வெளியே வந்திருக்கிறது ஒரு போட்டோ தான் கொடுத்துருக்கீங்க. மற்றவங்களோட போட்டோ இவரோட சந்துரு போட்டோ மட்டும் தான் இது பண்ணிருக்கீங்க.
யாரோட போட்டோ? இப்போ எப்படியும் நம்ம இல்ல
அது கூட நீங்க கொடுக்கலன்றாங்க.
குற்றவாளியை கைது செஞ்சிருக்கோம். அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த போறோம். முறைப்படி சட்டப்படி என்ன செய்யணுமோ அது காவல்துறை சரியா செஞ்சிட்டு இருக்கு.
நேற்று பிரஸ் ரிலீஸ் கொடுக்கல, இன்னைக்காவது பிரஸ் ரிலீஸ் கொடுக்கல, கொடுப்பீங்களா? அதை போட்ட.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.